அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய சுபத்துவ வீடியோவில் சமீபத்தில் வெளியிட்டிருந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்னமோ பெரிய ஆராய்ச்சி பண்ண மாதிரி அபத்துவ ஜோதிடம், போலி ஜோதிடன் இரண்டு ஜாதகங்களை போட்டு அந்த வாடிக்கையாளருக்கு பதில் சொல்கிறார். இவர்களுக்கு திருமணம் நடக்குமா? காதல் திருமணம். காதல் திருமணம் தோல்வியில் முடியும், திருமணம் நடக்காது அப்படின்னு பலன் சொல்கிறார். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறார் அப்படின்னா, ராசியில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளையோ தசாபுக்திகளையோ எடுத்துக்கொள்ளாமல் ஜென்ம நட்சத்திரத்தில் அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, மீன ராசியில் இருக்கார். மீன ராசியில் சனி போய் கொண்டிருக்கிறார் கோச்சாரத்தில். எனவே ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது கேது தசை நடந்தால் அவர்களுக்கு காதல் தோல்வி ஏற்படும், திருமணம் நடக்காது என்று ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுட்டு ஜாதகமே பார்க்க வேண்டாம். இதுக்கு இந்த பலன் சொல்றதுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜென்மச்சனி போயிட்டு இருந்தால் உனக்கு திருமணம் காதல் தோல்வி அடையும், திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தத்தி ஜோதிடர்கிட்ட போய் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து பலன் கேட்குறாங்க. மக்களை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். காதல் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், அது திருமணத்தில் முடிய வேண்டும் என்று சொன்னால் ஒன்று ஐந்து ஏழு பதினொன்றாம் பாவகங்கள், இரண்டாம் பாவகங்கள் இதெல்லாம் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படும். லக்னாதிபதி ஐந்தாம் பாவாதிபதியோடு இணைந்தாலோ, ஐந்து ஏழாம் பாவக அதிபதிகள் இணைந்திருந்தாலோ, பார்வை செய்தாலோ, சம்பந்தப்பட்டிருந்தாலோ, பதினொன்றாம் பாவாதிபதியோடு இணைந்திருந்தாலோ, அல்லது குடும்பஸ்தானாதிபதியினுடைய தொடர்பு இந்த கிரகங்களுக்கு ஐந்து ஏழாம் பாவகம், முக்கியமாக ஏழாம் பாவம் தான் மனைவி, ஐந்தாம் பாவகத்தோடு இணைந்தால் காதல் திருமணம். லக்னாதிபதியே ஐந்தாம் பாவத்தோடு பாவாதிபதியோடு இணைந்திருந்தால் காதலிக்கக்கூடிய அளவிற்கு வசீகரமான முகத்தோற்றம், உடல் தோற்றம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பதினொன்றாம் பாவகம் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய இடம், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். எனவே முக்கியமாக இந்த பாவகங்கள் என்னென்ன பாவகங்கள்? ஏழு ஐந்து பதினொன்று இரண்டு ஆகிய பாவகங்கள் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். இதுதான் பராசர மகரிஷியினுடைய அடிப்படையான விதி. காதல் திருமணம் பராசரர் பிபிஎச்எஸ் சொல்லியிருக்காரா? இல்லை. இதையெல்லாம் இணைத்து நாம் தான் பலன் சொல்லணும். அவர் ஹிண்ட்டு தான் கொடுத்துட்டு போவார். இதைத்தான் இணைத்து நாம் பலன்களாக சொல்வதற்கு விதிகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வக்கீலாவதற்கு பிபிஹெச்எஸ்ல என்ன சொல் சொல்ல மாட்டார் பராசர மகரிஷி, அப்படிலாம் சொல்லவே இல்லை. வழக்கறிஞர் ஆவதற்கான தொழில் விதிகள் அப்படின்னு ஏதாவது இப்போ பிபிஹெச்எஸ் சொல்லியிருக்கா? கிடையாது. அதை நாம் அனுமானிக்க வேண்டும். அடிப்படையான குறிப்புகள் தான் ஜோதிட நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அதை வைத்து தான் நாம் தசாபுக்திகளை அனுசரித்து பலன்களை சொல்ல வேண்டும். ஆனால் இந்த தத்தி அதையெல்லாம் எதுவுமே பார்க்கல. வீடியோவில் பேசுது, யூடியூப்பில் பேசுது. நாலு பேர் பார்ப்பானே, காரி துப்புவானே அப்படிங்கிற வெக்கம் லஜ்ஜையெல்லாம் கிடையாது. வாய்க்கு என்ன வருதோ ஓப்பன் பண்ணி பேசிட்டு போகிறோம். அது ஒரு பஜனை கோஷ்டி இருக்குது, ஆஹா ஓஹோ பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. அதுக்கு இரநூறுவா கொடுத்து ஆள் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் கமெண்ட் போடுறதுக்கு. ஸோ அந்தளவுக்கு சீப்பான ஒரு வியாபாரி, ஜோதிட வியாபாரி. அவன்கிட்ட போய் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணம், அந்த தருணத்தில் ஜாதகம் பார்க்குறாங்க. பேரண்ட்ஸு ரொம்ப மன அழுத்தத்தோடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாராம் அவர். ரெண்டு பேரும் மன அழுத்தத்தில் இருக்காங்க, ரெண்டு வீட்லேயும். முற்றிலும் சரி அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லலைன்னா நீ ஜாதகம் தப்புன்னு சொல்லிட்டு போயிடுவ. அப்படியேப்பட்ட ஆள் இவன். நாங்கள் மன அழுத்தத்தெலாம் இல்லை, எப்படி இருக்குன்னு கேட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க, இந்த ஜாதகமே தப்பு அப்படின்னு தூக்கி விட்டுருவாப்புல. அந்த மாதிரியான ஆள், எந்த அடிப்படையையும் பொருத்தி பார்க்காத ஒரு பித்தலாட்ட ஜோசியன். இவன்கிட்ட போய் பலன் கேட்டிருக்காங்க. இவன் வந்து கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லியிருக்கான். அந்த ஜாதகத்தை பார்ப்போம். அந்த பையனுடைய ஜாதகம் வருது. இவர் வந்து மருத்துவ படிப்பு, உயர்கல்வி படித்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் நம்ம போட்ட அந்த ஜாதகம் தான். இவர் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் மிதுன லக்னம், ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, ஏழாம் பாவாதிபதி. அதுதான் முதல்ல பார்க்கணும் நம்ம திருமணத்திற்கு. லக்னாதிபதி யார்? புதன். புதன் யாரோடு இருக்கார்? சுக்கிரன் ஐந்தாம் பாவாதிபதியோடு சேர்ந்திருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். ஸோ இவர் வந்து வசீகரமான தோற்றமுடைய பையன். ராகுவோட சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதுனால காதல் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஏழாம் பாவாதிபதி மனைவியை குறிப்பிடக்கூடிய இடம், ஏழுக்குடைய குரு எட்டாம் இடத்தில் நீசமாகி வக்கரமாகி அது நீச்ச பங்கத்தை அடைந்திருக்கிறது. ஏழு குடையவன் எட்டில் இருந்தால் ரகசியமான வாழ்க்கை. ஆல்ரெடி இவங்க வந்து லிவிங் டுகெதருக்குள்ளே போயாச்சு, அது சொல்ல தெரில இந்த மூதேவிக்கு. ஏழு குடையவன் எட்டில் போய் நீச வக்ரமாகி இருக்கார். தசை வந்து கேது தசையில் புதன் புக்தி நடந்துட்டு இருக்கு. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க கணவன் மனைவியா, சட்ட ரீதியாக வாழலை அமெரிக்காவில். அதுதான் இங்கே சிக்கல். இது சட்ட ரீதியாக மாறுமா, திருமண வாழ்க்கையை கொண்டு வருமா? ஏன்னா இவர் இந்தியாவில் பிறந்தவர், அந்த பொண்ணு அமெரிக்காவில் பிறந்த பொண்ணு. அப்போ இந்த அடிப்படையை பார்க்கும்போது இவருக்கு கேது தசை முடிய போகுது, புதனுடைய புக்தி நடந்துட்டு இருக்கு. இந்த டைம் பீரியடில் இவருக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணம் நடக்காது. ஏன் நடக்காது? அவருடைய நவாம்ச கட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். நவாம்ச கட்டம் துலா லக்னம், லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் புதன் என்று புக்தி நடத்துகிறார். கேது பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். அடுத்து வரப்போகிற திசை இது சுக்கிர திசை. எனவே சுக்கிர தசையில் இவருக்கு திருமணம் நடக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இவருக்கு முதல்ல திருமண வாழ்க்கைக்கு இந்த பெண்ணுடைய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். அந்த பொண்ணு ஜாதகமும் ஸ்க்ரீனில் வருது.
அவங்க கும்ப லக்னம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் பிறந்திருக்காங்க. லக்னாதிபதி சனி நாலாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கார். தனலாபாதிபதி குருவோடு சேர்ந்திருக்கார். அது ஒரு நல்ல சேர்க்கை. ஏழு குடைய சூரியன் எட்டாம் இடத்துல புதனோட சேர்க்கை. அஞ்சு ஏழு பாவாதிபதியுடைய இணைவு எட்டாம் இடத்துல இருந்தால் ரகசியமான திருமண வாழ்க்கை. இந்த ஜாதகத்தில் அது கரெக்டாக வேலை செய்யுது. சூரியன் ஏழாம் பாவாதிபதி, புதன் அஞ்சாம் பாவாதிபதி, இவர்களுடைய இணைவு இந்த இடத்துல இருக்கு. இந்த இணைவு எட்டாம் இடத்துல இருக்கு. அப்போ ரகசியமான வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறதுக்குள்ள இந்த ஜாதகர்கள் போயிடுவாங்க. ரெண்டு பேருக்குமே ஏழு குடையவன் எட்டில் இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஃபாரின் கல்ச்சரில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க இந்த மாதிரி அப்படின்னா, ரகசியமாக திருமணம் செய்துக்காம சட்ட ரீதியாக கணவன் மனைவியாக ஆகாமல் குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பை நம்ம பார்க்குறோம். இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கிற மேட்டர். இதை திருமணம் நடக்குமா அப்படின்னு சொன்னால், இந்த பொண்ணுக்கு குரு தசையில் புதன் புக்தியே நடந்துட்டு இருக்கு. இப்போ இப்போ அட் ப்ரெசன்ட் அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கணவன் மனைவியாக தான் இருக்காங்க. அதை சட்ட ரீதியாக அது கன்வெர்ட் ஆகுமா இல்லை இதோட பிரேக்கப் ஆகிடுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. இந்த இடத்துல புதன் வந்து ஐந்து குடையவன் ஏழாம் பாவாதிபதி சூரியனோடு சேர்ந்திருக்கார். இந்த டைம் பீரியட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த தசா புக்தி இருக்குது. இந்த பொண்ணுக்கு குரு தசையில் புதன் புக்தி எது வரை இருக்குது அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை இருக்குது. ஸோ இந்த டைம் பீரியடுக்குள்ளே இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக மேரேஜ் நடந்துடும். இந்த பையனுக்கும் மேரேஜ் நடந்துடும். எப்படி இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் அப்படிங்கிறத எப்படி நிச்சயம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பர்த் ஸ்டார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாம் பாவாதிபதி அல்லது ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகத்தினுடைய நட்சத்திரம் எந்த ராசியை தொடர்பு கொள்கிறதோ அந்த ராசி தான் இந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ கணவனாகவோ மனைவியாகவோ வர முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த பெண்ணுடைய ஏழாம் பாவாதிபதி செவ்வாய் நான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். கேது எங்கே இருக்கார்? குருவுடைய ராசியில் இருக்கார். அப்போ வரக்கூடிய பையன் குருவுடைய மீன ராசியாகவோ தனுசு ராசியாகவோ இருக்க வேண்டும். இதுதான் ரூல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய ஜாதகத்தில் இவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் இருக்கார். ஸோ ஒரு பாயிண்ட் மேட்ச் ஆகுது. ரெண்டாவது, இந்த பையனுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது இவருடைய ஏழாம் பாவாதிபதி எங்கே இருக்க, ஏழாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். ஏழாம் பாவத்தில் எந்த கிரகமுமே இல்லை. ஆனால் ஏழாம் பாவத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு கிரகம் இருக்குது. சனி பத்தாம் பார்வையாக பார்க்குறார், செவ்வாய் இருபத்தி நாலு டிகிரியில் நாலாம் பார்வையாக பார்க்குறார். இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுயசாரத்திலேயே இருக்கார். சுயசாரத்திலேயே இருக்காருன்னா இந்த பையனுக்கு வரக்கூடிய மனைவி செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதன்படி பார்க்கும்போது பொண்ணுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே மேட்சிங் இருக்கா, இவங்க ரெண்டு பேருடைய நட்சத்திரங்கள் கணவன் மனைவியாக வருவதற்கான அமைப்புகள் இருக்கா அப்படின்னு சொன்னால் இருக்கு. இதையெல்லாம் டெப்த்தாக பார்க்காம இந்த தத்தி போலி ஜோசியன் யோ வியாபாரி, ஜோதிட வியாபாரி கோச்சாரத்தில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது, அதனால காதல் தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டுத்தனமான முடிவை சொல்லி இந்த வந்த பெற்றோருக்கு வயிற்றுல பாய்சனை ஊற்றிட்டார். ஸோ இதுதான் நடந்து கொண்ட நடந்திருக்கக்கூடிய இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய செய்தி. ஒரு ஜாதகத்தை வைத்து க திருமணம் காதல் திருமணமாக முடியுமா முடியாதா? இந்த பையனுக்கு கேது தசை முடிய போகுது, சுக்கிர தசை நல்லா இருக்குது, சுக்கிர தசையில் கல்யாணம் ஆகிடும். இந்த பொண்ணு தான் அந்த பையனுக்கு, அந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான், யாருமே மாற்ற முடியாது. ஆல்ரெடி அது அங்கே ஃபிக்ஸட் அது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை விளக்கமாக பார்த்து அதை புரிந்து கொண்டு அதை பலன்களாக சொல்ல தெரியாத, அதுக்கு தான் படிக்கணுங்கிறது, அதுக்கு தான் படிக்கணுங்கிறது. படிக்காமல் இஷ்டத்துக்கெல்லாம் சுபத்துவம் அபத்துவம்லாம் இங்கே கதை விட முடியாது. நவாம்ச லக்னத்தை பாரு, நவாம்சத்தை பார்க்கணும் இல்லை முதல்ல. திருமணத்திற்கு நவாம்சம் எப்படி இருக்குது? இந்த பையனுக்கு சம் அப்சக்கிள்ஸ், செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறார். திருமணத்தில் சம் அப்சக்கிள்ஸ், அவ்வளோதான். ஏழாம் பாவாதிபதியே செவ்வாய் பார்க்கல, ஏழாம் பாவத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அதுவும் தசாபுக்தி இன்னும் வரலை, கேது தசை புதன் புக்தி தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை சுக்கிரன் ராகு புதன் சேர்க்கை இருக்கு. புதன்ல ஏன் கல்யாணம் நடக்கல, புதன் புக்தியில சுக்கிரன்ல ஏன் கல்யாணம் நடக்கும்னு சொல்றேன் அப்படின்னா அது நவாம்சத்தை எடுத்து பார்க்கணும். துலா லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் புதன், கல்யாணத்தை கொடுக்க மாட்டார். அதே சமயம் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், அப்போ கல்யாணத்தை கொடுப்பார். அப்போ எதிர்வரக்கூடிய அந்த சுக்கிரனுடைய தசையில் இருவருக்குமே கல்யாணம் நடக்கும். ஏழாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகம் அல்லது ஏழாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி, அந்த நட்சத்திரம், அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் தான் வாழ்க்கை துணைவர் அமைவார் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் விதி. நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணால் எடுத்து பாருங்கள், இது கரெக்டாக வருதா இல்லையான்னு பாருங்கள். ஸோ ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகம் இருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய ராசியில் இருப்பார் யாரு? வரக்கூடிய வாழ்க்கை துணைவர். அல்லது அந்த நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரங்கள் மூன்று இருக்குல்ல, அந்த நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமாக அமைவார். இதுதான் திருமண பொருத்தத்தில் ரொம்ப சீக்கிரட்டான ஒரு மேட்ரு இது. ஸோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இந்த தத்தி நான் இந்த நூற்றாண்டின் பெரிய ஜோசியர்னு சொல்லிட்டு ஜென்மசனி நடக்கிறதுனால இந்த காதல் தோல்வி அடையும் சொல்லி பைத்தியக்காரத்தனமாக ஒரு முடிவை சொல்லி எல்லாத்தையும் நான் இந்த இந்த தமிழ்நாட்டிலே இல்லை உலகத்திலேயே பெரிய ஆள், எனக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் பஜனை கோஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறதுல என்ன பிரயோஜனம்? ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்கிறதுக்கு ஜோதிட விதிகளை பயன்படுத்தி சொல்ல வேண்டும். யோக பாவங்கள் இருக்கிறது, கிரக இணைவுகள் இருக்கிறது, தசாபுக்திகள் இருக்கிறது, அதுக்கப்புறம் தான் கோச்சாரம். இங்கே கோச்சாரத்துக்கும் சனிக்கும் சம்பந்தமே இல்லை. கேது தசை புதன் புக்தி தான் நடக்குது. சனி எதுக்கு கையில் எடுக்கணும்னு நான் கேட்குறேன். ஸோ இரலவெண்ட்டான அனாலிசிஸ் இது, வந்து ஃபால்ஸ் அனாலிசிஸ். இது தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது, தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று சொல்லுவோம், நடந்தால் நடக்கட்டும், நடக்கட்ட போகட்டும் அப்படின்னு மாதிரி பத்தாயிரம் ரூபாயை ஃபீஸை வாங்கிட்டு அடிச்சு விடுறது தான் இது. எனவே மக்களே, தமிழக மக்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இது போன்ற போலி ஜோதிடர்களை புறக்கணியுங்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. படிக்காத ஜோதிடன், ஏமாற்று பேர் வழி. இந்த ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாயிரம் ரூபா பணம் தான் வேஸ்ட்டு.
அதனால கிடைக்கக்கூடிய நன்மை ஒன்றுமே கிடையாது, ஒரு துளி கூட கிடையாது. அதுக்கு உங்கள் ஊரில் ஓரமாக உட்காந்துருப்பார், நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஜாதகம் பார்க்குறவர், அவர் நிறைய விஷயம் தெளிவாக சொல்லக்கூடியவராக இருப்பார். ஸோ அவரை போய் பாருங்கள். டிவியில் வர்றான் அப்படிங்கிறதுக்காக விளம்பரத்தில் மயங்கி போய் அந்த ஆள்கிட்ட பார்க்காதீங்க. அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, பாவம். அவன் பிழைக்கிறதுக்காக வந்திருக்கான் ஜோசியத்துக்கு, சாப்பிட்றதுக்காக வந்திருக்கான். அவனுக்கும் ஜோசியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் எழுதின புக்கு பூரா குப்பை. அவன் சொல்கிறான் மூல நூல்லாம் குப்பை அப்படின்னு. யார் யாரை சொல்கிறதுங்கிற விவஸ்தை வேண்டாம். நீ என்ன பெரிய ஞானியா? கடவுள் பரம்பொருள் இவருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரான் மண்டையில். அப்புறம் மற்றவங்களுக்கு நான் களிமண்ணாக இருக்குது மண்டையில், உனக்கு தான் களிமண் இருக்குது. அதனால தான் நீ தப்பு தப்பாக சுபத்துவம் அபத்துவம் வேற எங்கேயோ டீவியேட் ஆகி போயிட்டுருக்க. ஸோ மக்களே, கவனமாக இருங்கள். போலி ஜோதிடர்களை பற்றி விழிப்புணர்வோடு இருங்கள். அந்த விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. தொடர்ந்து இந்த மாதிரியான விழிப்புணர்வு பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதான் இந்த சேனலுடைய நோக்கமே. எனவே முதல் முறையாக சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.